Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கான வீடியோல ரொம்ப முக்கியமான ஒரு கம்பேரிசன் பார்க்க போறோம். ஹிந்தி பேசலாம்னு ஸ்டார்ட் பண்ற நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். தமிழ்ல நான் சொல்ல வேண்டிய இடத்துல, அப்புறம் என்னுடையன்னு சொல்ல வேண்டிய இடம், அப்புறம் எனக்குன்னு சொல்ல வேண்டிய இடம், இது மூணுத்துக்கும் என்ன வார்த்தையை தனித்தனியா யூஸ் பண்றது, இல்ல இந்த மூணுத்துலயும் ஒரே வார்த்தையை போட்டுடலாமா, இந்த மாதிரியான குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. அதே மாதிரி நீ, உன்னுடைய, உனக்கு, நீங்க, உங்களுடைய, உங்களுக்கு, இப்படி தனித்தனியா ஒவ்வொரு வார்த்தைக்குமான ஹிந்தி வார்த்தையை படிச்சுட்டு அது நல்லா மைண்ட்ல நிக்கிறதுக்கான ஒரு வாக்கியமும் ஒரு சென்டென்ஸும் அது கூடயே சேர்த்து படிக்க போறோம். ப்ராப்பரா ஹிந்தி பேசணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. முடிஞ்சா எதுலயாவது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகள் எல்லாமே மனப்பாடமா உங்களுக்கு தெரியற வரைக்கும் விடாதீங்க. அப்பதான் உங்களால சரளமா ஹிந்தி பேச முடியும். ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். இப்ப வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நான், என்னுடைய, எனக்கு, இந்த மூணு வார்த்தைக்குமான ஹிந்தி வார்த்தைகள் பார்த்தரலாம். நானுக்கு மே, மேன்னு சொல்லணும். என்னுடையக்கு மேரா, மேரா. எனக்கு முஜே, முஜே. இந்த வார்த்தைகள் மனப்பாடமா உங்களுக்கு தெரிஞ்சாதான் சென்டென்ஸ்ல இதை யூஸ் பண்ண முடியும். நான்னா மே, என்னுடைய மேரா, எனக்கு முஜே. மே மேரா முஜே, மே மேரா முஜே. உங்களுக்கு நல்லா ஞாபகத்துல நிக்கணும், இப்பயே மனப்பாடமா ஞாபகம் வந்துடணும்ன்றதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்றேன். இப்ப இதுக்கான ஒரு சென்டென்ஸ் பாருங்க. மே துகான் மே ஹூம். மேனா என்ன படிச்சோம்? நான்னு படிச்சோம். துகான்னா கடை, துகான் மே அப்படின்னா துகான்ல, கடையில, ஹூன்னா இருக்கிறேன். அப்ப இந்த இடத்துல மே துகான் மே ஹூ அப்படின்னா நான் கடையில இருக்கேன். மே துகான் மே ஹூ, மே துகான் மே ஹூ. இப்ப அடுத்த ஹிந்தி சென்டென்ஸ் பாருங்க. மேரா கர் சென்னை மே ஹே, மேரா கர் சென்னை மே ஹே. இப்ப மேரானா என்ன படிச்சோம்? என்னுடைய. கர்னா வீடு, சென்னை மே அப்படின்னா சென்னையில, ஹேனா இருக்கு. மேரா கர் சென்னை மே ஹே, என்னோட வீடு சென்னையில இருக்கு. மே துகான் மே ஹூ, நான் கடையில இருக்கேன். மேரா கர் சென்னை மே ஹே, என்னோட வீடு சென்னையில இருக்கு. மூணாவது ஹிந்தி சென்டென்ஸ், முஜே பூரி பசந்த் ஹே. முஜே பூரி பசந்த் ஹே. முஜேனா என்ன படிச்சோம்? எனக்கு. பூரி பசந்த் ஹேனா பூரி பிடிக்கும். முஜே பூரி பசந்த் ஹே, எனக்கு பூரி பிடிக்கும். இப்ப இந்த மூணு வார்த்தைகளும் நீங்க மறக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். மே, மேரா, முஜே. இதுக்கான தமிழ் அர்த்தங்கள் தமிழ் சென்டென்சஸோட ஞாபகம் வைங்க. அடுத்த மூணு வார்த்தைகள். நீ அப்படின்னா தும், நீ அப்படின்னா தும். உன்னுடைய துமாரா, துமாரா. உனக்கு துஜே.
தும், துமாரா, துஜே. நீ, உன்னுடைய, உனக்கு. தும், துமாரா, துஜே. ஹிந்தி சென்டென்ஸ் பாருங்க. தும் கஹா ஹோ? நீ எங்க இருக்க? தும்னா என்ன படிச்சோம்? நீன்னு படிச்சோம். கஹான்னா எங்க, ஹோனா இருக்க. தும் கஹா ஹோ? நீ எங்க இருக்க? தும் கஹா ஹோ. துமாரா நாம் கியா ஹே? இந்த சென்டென்ஸ் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ துமாராவை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு சூப்பரான சென்டென்ஸ் தான் இது. துமாரா நாம் கியா ஹே? உன்னோட பேர் என்ன? துமாரா நாம் அப்படின்னா உன்னோட பெயர். கியா ஹேனா என்ன. துமாரா நாம் கியா ஹே? உன்னோட பேர் என்ன? துஜே கியா சையே? துஜேனா என்ன படிச்சோம்? உனக்கு. உனக்கு. துஜே கியா சையே? உனக்கு என்ன வேணும்? துஜே கியா சையே? இப்ப அடுத்த 3 வார்த்தைகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தும், துமாரா, துஜே. நீ, உன்னுடைய, உனக்கு. இந்த 3 வார்த்தைகளும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது போலாம். ஆப், ஆப்கா, ஆப்கோ. இதோட அர்த்தம் என்னன்னாக்க, நீங்க, உங்களுடைய, உங்களுக்கு. நீங்க என்ன பண்றீங்க, நீங்க எங்க போறீங்க, இந்த மாதிரியான நீங்கன்ற வார்த்தை மரியாதையா ஒருத்தர்கிட்ட கேட்கணும்னா தும் யூஸ் பண்ணாதீங்க, ஆப் யூஸ் பண்ணுங்க. நீன்னு சொல்லணும்னா தும், நீங்கன்னு சொல்லணும்னா ஆப். அப்போ உங்களுடையன்னு சொல்லணும்னா ஆப்கா, ஆப்கா, ஆப், ஆப்கா. நீங்க, உங்களுடைய. உங்களுக்குன்னு சொல்லும்போது ஆப்கோ, ஆப்கோ, ஆப், ஆப்கா, ஆப்கோ, ஆப், ஆப்கா, ஆப்கோ. ஹிந்தி சென்டென்ஸ் பாருங்க. ஆப் கஹா ஹே? ஆப் கஹா ஹே? நீங்க எங்க இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி சென்டென்ஸ்ல இதே தான் கொடுத்திருந்தேன், ஆனா மரியாதை இல்லாம இருக்கும். நீ எங்க இருக்க, தும் கஹா ஹோன்னு இருந்திருக்கும். இங்க நீங்க எங்க இருக்கீங்க, ஆப் கஹா ஹே. ஒரே விஷயம்தான், மரியாதை இல்லாத போது தும் கஹா ஹோன்னு வருது. நீங்க எங்க இருக்கீங்கன்னு மரியாதையோட கேட்கும் போது ஆப் கஹா ஹேன்னு வருது. இதுக்கு முன்னாடி மாதிரியே அடுத்த சென்டென்ஸும் அதே தான். உன்னோட பேர் என்னன்னா துமாரா நாம் கியா ஹே. உங்களோட பேர் என்னன்னா ஆப்கா நாம் கியா ஹே. துமாரா நாம்னா உன்னுடைய பெயர், ஆப்கா நாம்னா உங்களுடைய பெயர். துமாரா நாம் கியா ஹே, ஆப்கா நாம் கியா ஹே. அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதா இருந்தா ஆப்கோ கியா சாஹியேன்னு கேளுங்க. ஆப்கோ கியா சாஹியே. ஆப்கோனா உங்களுக்கு, கியா சாஹியேனா என்ன வேணும். ஆப்கோ கியா சாஹியே உங்களுக்கு என்ன வேணும். இப்ப நம்ம படிச்ச 3 வார்த்தைகள் ஆப், ஆப்கா, ஆப்கோ. ஆப்னா நீங்க, ஆப்கானா உங்களுடைய, ஆப்கோனா உங்களுக்கு. அடுத்த 3 வேர்ட்ஸ் ஹம், ஹமாரா, ஹம்கோ. ஹம்னா நாங்க, ஹமாரானா எங்களுடைய, ஹம்கோனா எங்களுக்கு. ஹம் நாங்க, ஹமாரா எங்களுடைய, ஹம்கோ எங்களுக்கு. நிறைய வேற வேற வார்த்தைகள் இருக்கு. இப்போ ஹம்ங்கிற வார்த்தைக்கே நாங்கங்கிற அர்த்தமும் இருக்கு, நாமங்கிற அர்த்தமும் இருக்கு. நாங்க எல்லாம் வெளியே போறோம்னு சம்டைம்ஸ் சொல்லுவோம். சில நேரங்கள்ல தமிழ்ல நாம எல்லாரும் வெளியே போலாமான்னு கேட்போம். தனித்தனி வார்த்தைகள் இருக்கு தமிழ்ல. பட் ஹிந்தில ஹம் அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான் நாங்கக்கும் யூஸ் பண்ணணும், நாமக்கும் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள் ஒரு சில வார்த்தைகளுக்கு இருக்கு. எல்லாமே வீடியோல கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்கிறதுனால ஈஸியான வார்த்தைகளா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஹம்கோ அப்படிங்கிற வார்த்தைக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் வேர்டும் இருக்கு, ஹமே அப்படின்னு சொல்லலாம். அதுவும் எங்களுக்குன்ற அர்த்தம் தான். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷனல் வேர்ட்ஸ் எல்லாம் நான் விட்டுட்டு ஈஸியான வார்த்தைகளா எடுத்திருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ன்றதுக்காக. நாங்க ஹம், எங்களுடைய ஹமாரா, எங்களுக்கு ஹம்கோ. ஹம் ஹமாரா ஹம்கோ, ஹம் ஹமாரா ஹம்கோ. ஹம் மந்திர் மே ஹே, நாங்க கோவில்ல இருக்கோம். ஹம்னா என்ன படிச்சோம்? நாங்க. மந்திர்னா கோவில், மந்திர் மேனா கோவில்ல, ஹேனா இருக்கும். ஹம் மந்திர் மே ஹே, நாங்க கோவில்ல இருக்கோம். ஹம் மந்திர் மே ஹே. நெக்ஸ்ட் ஒன், ஏ ஹமாரா காம் ஹே. ஹமாரானா என்ன படிச்சோம்? எங்களுடைய. ஏனா இது, ஹமாரானா எங்களுடைய, காம்னா வேலை. ஏ ஹமாரா காம் ஹே, இது எங்களோட வேலை. ஏ ஹமாரா காம் ஹே. ஹம்கோ குச் காம் ஹே, ஹம்கோ குச் காம் ஹே. இதுக்கு முன்னாடி ஹம்னா நாங்கன்னு படிச்சோம், ஹமாரானா எங்களுடையன்னு படிச்சோம், ஹம்கோனா என்ன படிச்சோம்? எங்களுக்கு. ஹம்கோனா எங்களுக்கு, குச்னா கொஞ்சம், காம்னா வேலை, ஹேனா இருக்கு. ஹம்கோ குச் காம் ஹே, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. ஹம்கோ குச் காம் ஹே. பார்க்கும்போது வெளியில இருந்து பார்க்கும்போது ஹம், ஹமாரா, ஹம்கோ மூணுமே ஒரே மாதிரி தெரியலாம், இல்ல சின்ன சின்ன டிஃபரன்ஸ் தானே, எங்கனாலும் எதனாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தோணலாம். ஆனா அது கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி அர்த்தங்கள் இருக்கு. அதை கிளாரிஃபை பண்றதுக்கு தான் இந்த வீடியோ. கிளியரா எழுதி வச்சுக்கோங்க. ஹம்னா நாங்க, ஹமாரானா எங்களுடைய, ஹம்கோனா எங்களுக்கு. அடுத்த மூணு வார்த்தைகள் பாருங்க. இவன், இவனுடைய, இவனுக்கு. இந்த மூணையும் படிக்க போறோம். இவன்னா ஏ, இவனுடையனா இஸ்கா, இவனுக்குன்னா இஸ்கோ.
இவன் ஏ, யஹ்னு புக்ஸ்ல எல்லாம் சொல்லுவாங்க, பட் ஏன்னு தான் பேச்சு வழக்குல வரும். இவனுக்கு ஏ, இவனுடையக்கு இஸ்கா, இவனுக்குங்கிறதுக்கு இஸ்கோ. இப்போ நான் இன்னொரு விஷயத்தும் சொல்லிடுறேன். இந்த ஏங்கிற வார்த்தைக்கு இவன் மட்டும் கிடையாது, இவள் இருக்கு, இதுன்ற அர்த்தமும் இருக்கு. ஆனா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்காக கொஞ்சம் ஈஸியா படிச்சுக்கணுன்றதுக்காக இவன் மட்டும் எடுத்து இந்த இடத்துல நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனா நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இவளும் இருக்கு, இதுவும் இருக்கு. இன்னொரு வாட்டி இந்த மூணு வார்த்தைகளையும் சொல்லி பார்த்துடலாம். இவன் ஏ, இவனுடைய இஸ்கா, இவனுக்கு இஸ்கோ. ஏ இஸ்கா இஸ்கோ. எப்பவுமே சென்டென்ஸா பார்த்தா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிளியரா இருக்கிற மாதிரி தெரியும். ஏ மேரா பாய் ஹே, ஏ மேரா பாய் ஹே. ஏனா இவன், மேரானா என்னுடைய, பாய் ஹே அப்படின்னா சகோதரன், என்னுடைய பிரதர். ஏ மேரா பாய் ஹே, இவன் என்னோட பிரதர். இந்த இடத்துல ஏ என்ன அர்த்தம் தருது? இவன் அப்படிங்கிற அர்த்தம் தருது. இதை நீங்க தெரியாம இவனுடைய நினைச்சிட்டீங்கன்னா சென்டென்ஸ் தப்பு, இவனுக்குன்னு நினைச்சீங்கன்னா சென்டென்ஸ் தப்பு. அதனாலதான் சொல்றேன், ஏ அப்படின்னா இவன், நல்லா மைண்ட்ல நிப்பாட்டிக்கோங்க. இஸ்கா நாம் ராஜு ஹே. இந்த சென்டென்ஸ் எடுத்து பாருங்க, ஏ எப்படி மாறிடுச்சு? இஸ்கான்னு மாறிடுச்சு. அப்ப இவன் கிடையாது, இவனுடைய. இவனுடைய பெயர் ராஜு. இஸ்கா நாம் ராஜு ஹே, இஸ்கா நாம் ராஜு ஹே, இவனோட பேரு ராஜு. இஸ்கோ சாக்லேட் பசந்த் ஹே, இவனுக்கு சாக்லேட் பிடிக்கும். இஸ்கோ சாக்லேட் பசந்த் ஹே. சோ ஏனா இவன், இஸ்கானா இவனுடைய, இஸ்கோனா இவனுக்கு. இஸ்கோ சாக்லேட் பசந்த் ஹே, இவனுக்கு சாக்லேட் பிடிக்கும். அடுத்த மூணு வார்த்தைகள் அவன், அவனுடைய, அவனுக்கு. வோ உஸ்கா உஸ்கோ. ஏ இஸ்கா இஸ்கோ மாதிரி வோ உஸ்கா உஸ்கோ. ஈஸியான ரெண்டு செட்டு. ஒரு செட்டு ஞாபகம் வச்சாலே இன்னொரு செட்டு ஞாபகம் வந்துரும். அந்த மாதிரியான வார்த்தைகள் தான். இப்ப எப்படி நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏ படிக்கும்போது இவன் மட்டும் கிடையாது, இவளும் இருக்கு, இதுவும் இருக்கு அப்படின்றத சொன்னேனோ, அதே மாதிரி வோ அப்படிங்கிற வார்த்தைக்கு அவன் இருக்கு, அவள் இருக்கு, அது அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. அண்ட் புக்ஸ்ல எல்லாம் பார்த்தா இத யஹ் வஹ்னு கொடுப்பாங்க, ஏ ஓன்னே சொல்லி தர மாட்டாங்க. ஆனா பேச்சு வழக்குன்னு வரும்போது யஹ் வஹ் யாருமே யூஸ் பண்றது இல்ல. அதனால நாமளும் அதை படிச்சுக்கிறது இல்ல. நம்ம கத்துக்கிறது ஸ்போக்கன் ஹிந்தி அப்படிங்கிறதுனால பேச்சு வழக்குல என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்றாங்களோ அதை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். வோ தான் அதிகமா யூஸ் பண்றாங்க, அதனால அதே வார்த்தை இங்க போட்டுக்கிறேன். வோனா அவன், உஸ்கானா அவனுடைய, உஸ்கோனா அவனுக்கு.
வோ உஸ்கா உஸ்கோ, வோ உஸ்கா உஸ்கோ. சென்டென்ஸ் பாருங்க. வோ லம்பா ஹே, வோ லம்பா ஹே. வோனா அவன், லம்பா ஹேனா உயரமாக இருக்கிறான். வோ லம்பா ஹே அவன் உயரமாக இருக்கிறான். வோனா அவன் வருது, ஏனா இவன் வந்திருக்கும், வோனா அவன் வந்திருக்கு. சோ இதை ஞாபகம் வச்சுட்டே வாங்க. அடுத்தது உஸ்கா கர் படா ஹே, உஸ்கா கர் படா ஹே. இஸ்கா கர்னா இவனோட வீடு, உஸ்கா கர்னா அவனோட வீடு. இஸ்கா கர் உஸ்கா கர், இவனோட வீடு அவனோட வீடு. படா ஹேனா பெருசா இருக்கு. உஸ்கா கர் படா ஹே அவனோட வீடு பெரியதாக இருக்கு. உஸ்கா கர் படா ஹே. உஸ்கோ புகார் ஹே. உஸ்கோ அப்படின்னா அவனுக்கு, புகார் ஹேனா காய்ச்சலா இருக்கு. உஸ்கோ புகார் ஹே அவனுக்கு ஃபீவர். உஸ்கோ புகார் ஹே. இப்ப உங்களுக்கு 6 வார்த்தைகள், இந்த இவன் அவன் சுத்தியே உங்களுக்கு 6 வார்த்தைகள் இருக்கு. ஏ இஸ்கா இஸ்கோ, வோ உஸ்கா உஸ்கோ, 6 வார்த்தைகள். இதை கிளியரா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி. பார்க்க தான் கஷ்டம் மாதிரி தெரியும். ஒரு வாட்டி எழுதி வச்சு மட்டும் என்ன ஏதுன்னு பார்த்துட்டீங்கன்னா மைண்ட்ல நல்லா நின்றும். அடுத்த 3 வார்த்தைகள் கவனிங்க. இதே ஏ தான், ஆனா இந்த இடத்துல இவர் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். ஏ அப்படிங்கிறது இவர். ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஏங்கிற வார்த்தைக்கு இவன், இவள், இது, இவர், இவர்கள் அப்படின்னு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நம்ம தமிழ் மாதிரி ரொம்ப குறிப்பிட்ட வார்த்தைகளா தனித்தனியா கிளியரா கொடுக்கல. ஹிந்தியில இந்த ஒரே வார்த்தையே இத்தனை அர்த்தத்தையும் குறிக்கும். ஏ அப்படிங்கிறது இவர், இன்கா அப்படின்னா இவருடைய, இன்கோ அப்படின்னா இவருக்கு. ஏ இன்கா இன்கோ, இவர், இவருடைய, இவருக்கு. ஏ இன்கா, முன்னாடி இஸ்கான்னு படிச்சோமா, இப்ப இன்கான்னு படிக்கிறோம். ஏ இன்கா இன்கோ. சென்டென்ஸ் பாருங்க. ஏ மேரே பாப்பா ஹே. இந்த இடத்துல நாமளே புரிஞ்சுக்கலாம், ஓகே அப்பாவை பத்தி சொல்றாங்க, கண்டிப்பா ஏங்கிறது இவனா இருக்காது, இவராக தான் இருக்கும் அப்படின்னு. இவர் என்னுடைய அப்பா. ஏ மேரே பாப்பா ஹே. ஏனா இவர், மேரே பாப்பா ஹேனா என்னுடைய அப்பா. இன்கா நாம் ராஜு ஹே. இவரோட பேரு ராஜு. இன்கா நாம், இஸ்கா நாம்னா இவனோட பேரு, இன்கா நாம்னா இவரோட பேரு. இன்கா நாம் ராஜு ஹே. இவருக்கு தண்ணி வேணும். இன்கோ பானி சஹியே. இன்கோ பானி சஹியே. இன்கான இவருடைய, இன்கோன இவருக்கு. இன்கோ பானி சஹியே இவருக்கு தண்ணி வேணும். அடுத்த 3 வார்த்தைகள் அப்படியே ஈ சவுண்ட் எடுத்துட்டு ஊ சவுண்ட் போட்டுக்கோங்க. வோ உன்கா உன்கோ, வோ உன்கா உன்கோ, அவர் அவருடைய அவருக்கு அப்படிங்கிற 3 வார்த்தை வந்துருச்சு. அவர் அப்படின்னா வோ, அவருடைய நான் உன்கா, அவருக்கு அப்படின்னா உன்கோ.
वो மேனேஜர் ஹே, அவர் மேனேஜர். वो மேனேஜர் ஹே, அவர் மேனேஜர். ஏ உன்கா காம் ஹே, இது அவரோட வேலை. சோ இங்க வேற என்னெல்லாம் வந்திருந்தா என்னென்ன அர்த்தம் கொடுத்திருக்கும்? மேரா காம் ஹேனா என்னோட வேலை, ஆப்கா காம் ஹேனா உங்களோட வேலை, இஸ்கா காம் ஹேனா இவனோட வேலை, உஸ்கா காம் ஹேனா அவனோட வேலை. இப்ப என்ன பண்ணிருக்கோம்? உன்கா காம் ஹே, உஸ்கான்னு சொல்லல, உன்கான்னு சொல்லியிருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? அவனோட வேலை கிடையாது, அவருடைய வேலை. இது அவருடைய வேலை. ஏ உன்கா காம் ஹே. உன்கோ ஜியாதா காம் ஹே, அவருக்கு அதிக வேலை இருக்கு, அவருக்கு நிறைய வேலை இருக்கு. உன்கோ ஜியாதா காம் ஹே. இப்ப என்னென்ன தெரிஞ்சது? வோ, உன்கா, உன்கோ. வோனா அவர், உன்கானா அவருடைய, உன்கோனா அவருக்கு. சோ ஏ இன்கா இன்கோ, வோ உன்கா உன்கோ, இந்த 6 வார்த்தைகளும் ஒரு செட்டு மாதிரி. திரும்பவும் சொல்றேன், எழுதி வச்சு படிங்க. எழுதி வச்சு படிச்சா நல்லா மைண்ட்ல நிக்கும். வார்த்தைகள் பெருசு பெருசா இருக்கிற மாதிரியோ இல்ல நிறைய இருக்க மாதிரியோ தோணலாம். ஆனா அப்படி கிடையவே கிடையாது. தமிழ் அளவுக்கு கூட இங்க நிறைய வார்த்தைகள் கிடையாது. சின்ன சின்ன வார்த்தைகள், கொஞ்சம் வார்த்தைகள் தான். ஒரே வார்த்தைக்கு நிறைய அர்த்தமுடைய நிறைய அர்த்தங்கள் தான் ஜாஸ்தியா இருக்குது. அதனால நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் கேட்டாலுமே நம்மளோட சேனலை அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.